சமுதாயத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் இதை சொல்லி கொடுத்தால், நீ அல்லாஹ்வை பாதுகாத்தால், அல்லாஹ் சொன்ன கடமைகளை பாழ்படுத்தாமல் அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்து விலக்கல்களை விட்டு உன்னோட வாழ்க்கையில் நீ நல்ல முறையில் அல்லாஹுடைய கடமைகளை பேணி பாதுகாத்தால் அல்லாஹுடைய உதவி உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி கொடுத்தார்கள். யார் சொல்லி கொடுத்தாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் பின் அப்பாஸுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி போட்டு அடுத்து சொன்னாங்க, வைதா சஅல்த ஃபஸ்அலில்லா வைதா ஸ்தஅன்த ஃபஸ்தஐன் பில்லா. இந்த ரெண்டையும் கவனிச்சுங்க. நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள், உதவி தேடினால் அல்லாஹ்விடம் உதவி தேடு. என்கிட்ட கேட்டாய், நம்ம சொல்லுவேன் என்ன என்ன என்கிட்ட கேட்டாவாப்பா, இப்போ உங்கள்கிட்ட ஒரு புள்ள வந்து ஒரு பொருளை கேட்கும் பொழுது நான் என்னால் முடியாதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம முடியாதுன்னு நினைக்கிறதுக்கு முன்னால் நம்ம எப்படி அதை சொல்லி கொடுக்கணுமெண்டா, வைதா சஅல்த ஃபஸ்அலில்லா, நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள். அல்லாஹ் இப்போ நீங்கள் ஒரு ஒரு சின்ன பைசிக்கல் மூவாயிரம் நாலாயிரம் பத்தாயிரம் செலவழித்து வாங்கி கொடுப்பதை விட நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேளு என்று உள்ளத்தில் பதிக்கிறது இருக்குதே, அந்த பிள்ளைக்கு நீங்கள் கோடான கோடி கொடுப்பதை விட சிறந்தது. இந்த இந்த கொள்கையை, இந்த நம்பிக்கையை ஒரு பிள்ளையினுடைய உள்ளத்தில் ஊட்டுவது என்பது வெளிப்படையாக தெரிகின்ற விளையாட்டு பொருட்களை கொடுப்பதை விட கோடான கோடி மடங்கு பணத்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பதை விட சிறந்தது. எப்படி சொல்லி கொடுத்தாங்க? அந்த பிள்ளை ஒன்றும் கேட்கல, கேட்கறதுக்கு முன்னுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ என்னால் முடிய இல்லை என்று சொல்வது அந்த அந்த தயக்கத்துக்கு முன்னால நாங்கள் அந்த பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுக்கணும் என்றால், வைதா சல்த ஃபஸ்அல்லா, நீ என்ன விஷயத்தை கேட்டாலும் என்ன விஷயத்தை கேட்டாலும் அல்லாவிடம் கேள். வைதஸ்தஅன்த ஃபஸ்தைன் பில்லா, நீ என்ன உதவி தேடினாலும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு. அப்ப இதையே நீங்க திருப்பி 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 பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தா உங்களோட பிள்ளை உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு முன்னால யார்கிட்ட கேட்கும்? யா அல்லாஹ், எனக்கு தாண்டு பிஞ்சு உள்ளத்துல இருந்து வார துவாக்கு அல்லாஹ் பதில் கொடுக்க அமைப்பானா? பிஞ்சு உள்ளத்தில இருந்து வார துவாக்கு அல்லாஹ் பதில் கொடுக்க அமைப்பானா? நிச்சயமாக அல்லாஹ் பதில் கொடுப்பான். ஏதோ ஒரு வழியில் நிச்சயமாக அல்லாஹு தாலா பதில் கொடுப்பான். அப்ப நாங்க எதை எதை சொல்லி கொடுக்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி கொடுத்தாங்க. இப்ப இந்த முகவரி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. இப்ப நல்லா பாருங்க, வைதா சஅல்த ஃபஸ்அலில்லா வைதா ஸ்தஅன்த ஃபஸ்தஐன் பில்லா. அடுத்தது ஒன்று சொன்னாங்க, வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷை லன் யன்ஃபஉக இல்லா பிஷைஇன் கத் கதபஹுல்லாஹு லக். மகனே அறிந்து கொள், இந்த முழு உலகமும் சேர்ந்து, உன்னோட வாப்பா மட்டும் இல்லை, உன்னோட அம்மா மட்டும் இல்லை, உன்னோட சொந்தக்காரர்கள் மட்டும் இல்லை, முழு உலகமும் சேர்ந்து, வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷை லன் யன்ஃபஉக இல்லா பிஷைஇன் கத் கதபஹுல்லாஹு லக். முழு உலகமும் சேர்ந்து, நான் என்னுடைய பெற்றோர்கள் பெற்றோர்கள் உறவினர்கள் ஊர் மக்கள் உலகம் எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்ய, ஏதாவது ஒன்று தர நினைத்தாலும், பிரயோசனம் அளிக்க நினைத்தாலும், ஏதாவது கொடுக்க நினைத்தாலும் அவர்களால் முடியாது, அல்லாஹ் உனக்கு எழுதினாலே தவிர.
எப்படி இந்த உள்ளத்தில் ஈமான் இந்த மாதிரி வாசகங்கள் பதிந்தா, எங்களுக்கும் தான் இந்த மாதிரி வாசகங்கள் பதிந்தால் எப்படி அந்த வாழ்க்கையில் ஈமானும் தவக்குலும் உறுதியாக இருக்கும். அடுத்து இன்னொன்று சொன்னாங்க, வஅலம் அன்னல் உம்மத்த லவ் இஜ்தமஅத் அலா அன் யதுர்ருக பிஷை லன் யதுர்ருக இல்லா பிஷைஇன் கத் கத்தபஹுல்லாஹு அலைக. முழு உலகம் சேர்ந்து முழு உலகம் சேர்ந்து உனக்கு ஒரு கெடுதியை தீங்கை செய்ய நினைத்தால் அது ஒரு பொழுது முடியாது. அல்லாஹ் எழுதி இருந்தாலே தவிர, உனக்கு இது நடக்கும் எழுதியிருந்தாலே தவிர முழு உலகம் சேர்ந்து உனக்கு ஒரு கெடுதியை அவர்களால் செய்ய முடியாது. அப்ப இந்த உள்ளத்துல, பிஞ்சு உள்ளத்துல இதை கொண்டு என்ன சொன்னா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் போடுறாங்க. இப்ப இந்த ஒரு பதிவு செய்யப்பட்ட இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்ட உள்ளத்துல உலகத்துல தெரிகிற ஒவ்வொரு விஷயமும் எப்படி தெரியும்? உலகத்துல நடக்கிற ஒவ்வொன்றுக்கு பின்னாலேயும் அவனுடைய ஈமான் தான் கூடும். ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலேயும் அவனுடைய ஈமான் கூடும். இப்ப நடக்கிற பொழுது நடக்கிற ஒரு நன்மை நடக்குதுன்னு சொன்னா என் வாப்பா தந்தார், என் அம்மா தந்தாருங்கிற எண்ணத்துக்கு பதிலாக என் ரப்பு எனக்கு தந்தான். ஏதாவது ஒரு அவனுக்கு தீங்கு நடக்கிற மாதிரி இருந்தால் அவன் உடனே எப்படி நினைப்பான்? இந்த தீங்கோட பெரிய ஒரு தீங்கு நடக்க இருந்தது, அல்லாஹ் என்னை பாதுகாத்தான், சிறிய தீங்கோடு முடிந்து விட்டது என்று நினைப்பான். ஈமான் கூடும். எந்த ஒரு சூழ்ச்சிக்கு பின்னாலும் அல்லது சதிமுயற்சிக்கு பின்னாலும் அல்லது சுமைகளுக்கு பின்னாலும் ஈமான் கூடும். அல்லதீன கால லஹுமுன் நாஸ் இன்னன் நாஸ கத் ஜமஊ லகும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா வகாலூ ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல். முனாஃபிக்கள் எப்படி ஒரு செய்தியை பரப்பி விட்டாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு செய்தியை பரப்பி விட்டாங்க. எப்படின்னா, முனாஃபிக்கள் பரப்பி விட்டாங்க, இதோ உங்களை காஃபிர்கள் எதிரிகள் படையெடுத்து திரண்டு வராங்க, நீங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க, நீங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க, உங்களை சூழ பெரிய ஒரு படை வருது. இன்ன நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷஹும், அவர்களை அஞ்ச வேண்டாமா, பயப்படுங்க, இவ்வளவு பேர் வராங்க உங்களுக்கு எதிராக, நீங்க பத்து பேர், நீங்க இருபது பேர். இன்ன நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும். இப்ப அஞ்சு பேர் இருக்கிறாங்க, வெளியில ஆயிரம் பேர் லட்சம் பேர் வராங்க. இந்த லட்சம் பேர் ஆயிரம் பேர் வராங்கன்ற செய்தி இந்த அஞ்சு பேருக்கு கிடைச்சா என்ன வரும்? அஞ்சு பத்து பேர் இருக்கிறான்னு வைங்க, வெளியில ஆயிரம் பேர் வராங்கண்டா அடிக்கிறதுக்கு ஆயுதத்தோட வராங்கண்டா, இவங்களுக்கு என்ன நடக்கணும்? பயம் வரணும். ஆனா இவங்களுக்கு என்ன நடந்தது? அல்லாஹ் என்ன சொல்றான்? இவங்க சொன்ன ஃபக்ஷௌஹும், இந்த செய்தி அவர்கள் சொன்ன பொழுது ஃபஸாதஹும் ஈமான், அவர்களுடைய ஈமான் கூடியது, ஈமான் கூடியது. ஏன் ஏன் ஈமான் கூடிச்சுது? இவர்களால் என்ன செய்ய முடியும்? இவங்க வாரதுனால எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஏன் ஏன் அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான்.
இப்ப இவ்வளவு பேர் திரண்டு வாராங்களே, படையெடுத்து வாராங்களே, இவர்களால் சுயமாக எங்களுக்கு ஒன்றை செய்ய முடியும், எங்களை தாக்க முடியும் என்றிருந்தால் அவர்கள் செய்து விடுவார்கள். ஆனால் அல்லாஹ்வை மீறி இவர்களால் என்ன செய்ய முடியும்? ஃபஸாதஹும் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வகீல். அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், காரியங்களை ஒப்படைக்கின்ற பொழுது அதை பொறுப்பேற்று சரியாக பாதுகாத்து எங்களை பாதுகாக்கின்ற பாதுகாவலன் அவன்தான் சிறந்தவன், அவன்தான் அல்லாஹ், அவன் சிறந்த பாதுகாவலன், பொறுப்பேற்பவர்களில் மிகச் சிறந்தவன் அவன்தான் என்று சொல்லி அவர்களுடைய ஈமான் அங்கே கூடுகிறது. அப்ப எதிரிகளால் சூழப்பட்ட பொழுதும் உள்ளத்தில ஈமான் கூடுது. அவர்களுடைய உள்ளத்தில இருந்து வந்த வார்த்தை என்ன? ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். வ நிஅமல் வக்கீல், அவன் அவனிடத்தில் ஒரு காரியத்தை ஒப்படைச்சால் பொறுப்பேற்பவர்களில் அவன் சிறந்தவனாக இருக்கிறான் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்தாங்க சஹாபாக்களுக்கு? சின்ன பிள்ளைகளுக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி சஹாபாக்குடைய ஒவ்வொருவருடைய ஈமான், ஒவ்வொருவருடைய நம்பிக்கையையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் ஒழுங்குபடுத்தினார்கள், நெறிப்படுத்தினார்கள். வகாலு ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இந்த வார்த்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள். இந்த வார்த்தை தான் உலகத்தில் எனக்கு இதுக்கு பிறகு வாழ்க்கை ஒன்று இல்லை என்று நினைக்கிற கட்டத்தில் ஒரு நபி சொன்னார். எந்த நபி? ஆ? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு பத்த வைக்கப்பட்டு நெருப்பு பத்த வைக்கப்பட்டு அந்த நெருப்புக்குள்ள போடப்படுகிற பொழுது கடைசியாக அவங்க சொன்ன வார்த்தை இதுதான். என்ன சொன்னாங்க? வகால ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அவங்க சொன்னது என்ன? ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். இந்த நெருப்பு நெருப்பு அந்த ஜுவாலையிட்டு எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பு நபி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே போடப்படுகிற பொழுது அவருடைய வாயில இருந்து வந்த வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அப்படி சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான், அங்க பதில் சொல்றான் அல்லாஹ், நெருப்போடு அல்லாஹ் பேசுறான். குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹீம். நெருப்புக்கென்று பொதுவான ஒரு சக்தி இருக்குது. நெருப்பு சுடும், இது அல்லாஹ் கொடுத்தது. நெருப்பு என்பது அதற்கு அதாவது குளிர வைக்கவும் முடியும், சுட வைக்கவும் முடியும். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சுட வைக்கிறான், ஒரு கட்டத்தில் அல்லாஹ் குளிர வைக்கிறான். இப்ப அல்லாஹ் இங்க சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு என்ற ரப்பு போதும்னு சொன்ன உடனே இதுக்கு பிறகு நான் நெருப்புக்குள்ள போடப்பட்ட நெருப்புக்குள்ள போறதுக்கு முன்னால எனக்கு ஏதோ நான் பாதுகாவல் தேடினேன், கேட்டேன், இவ போடப்படுறேன், இதுக்கு பிறகும் ஒரு நம்பிக்கை, அதுதான் தவக்குல். அதுதான் அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்ற முழுமையான நம்பிக்கை. அப்ப ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னான், குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹீம். நெருப்பே, அல்லாஹ் நேரடியா நெருப்போட பேசுறான். குல்னா நாங்கள் சொன்னோம், யா நார், யா மூசா, மூசாவே, யா யஹ்யா, யஹ்யாவே, நபிமார்கள் அழைக்கிற மாதிரி அல்லாஹ் அழைக்கிறான். யா நார், நெருப்பே, கூனி பர்தன், நீ குளிர்மையானதாக ஆகிவிடு, வசலாமன், சாந்தமானதாக ஆகிவிடு, அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது. நெருப்பு அதனுடைய சக்தியை, நெருப்பு அதனுடைய தன்மையை உடனே மாத்துது. எப்படி மாத்துது நெருப்பு? அதனுடைய சக்தியை, தன்மை அப்படி உடனே மாத்துது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குளிர்மையானதாக, சாந்தமானதாக அப்படி மாறுகிறது. இப்ப இந்த இடத்துல பர்துன்னு சொன்னால் குளிர்மையானதா. இப்ப பொதுவாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த நிலையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புக்குள்ள இருந்தாலும் ஆரோக்கியமா நல்ல முறையில் இருக்கிறதுக்கு ஏற்ப அது அமைக்கப்படுகிறது. சலாமன் என்று சொன்னால் அது மேலதிகமாக. இப்ப சொர்க்கத்துல என்ன வார்த்தை சொல்லப்படும்? சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு போனா அங்க என்ன வார்த்தையை கேட்பாங்க? லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅஸீமா இல்லா கீலன் சலாமன் சலாமா. அங்க லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅஸீமா, அங்க வீணான பேச்சுக்கள், சும்மா கத்துறது, கதறது, ஊழைறது, இந்த சத்தங்கள், எரிச்சல் ஊட்டுற சத்தங்கள் எதுவுமே இருக்காது. சும்மா நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து பேசி கத்திட்டு இருப்பாங்களே, இது அங்கே இருக்காது. அங்கே என்ன இருக்கும் தெரியுமா? சலாம் சலாம் சலாம், சாந்தி சாந்தி, அமைதி நிம்மதி. அல்லாஹ் அங்க என்ன சொல்றான்? லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅஸீமா இல்லா கீலன் சலாமன் சலாமா, சலாம் சலாம் என்றுதான் இருக்கும். அப்ப இந்த சொர்க்கத்தில் சொல்லப்படுற அந்த வாசகத்தை அல்லாஹ் இங்க சொல்றான். அப்படி சொல்கிறான், குல்னா யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹீம், நெருப்பே இப்ராஹீம் மீது சலாமாக ஆகிவிடு. பர்தன் கூர்மையாக, சலாமன் சாந்தியானதாக, எந்த கூச்சலும் இல்லாமல் அமைதியாக இருக்கிற ஒரு இடமாக அல்லாஹ் மாத்துறான். அப்ப இயல்பை மாத்துகிறான் அல்லாஹ், அந்த தன்மையை மாத்துகிறான். ஏன்? அந்த நம்பிக்கை, ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அப்ப எனவே நாம் இதை புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், கேட்டால் அல்லாஹ்விடம் கேள், உதவி தேடினால் அல்லாஹ்விடம் உதவி தேடு. யாராலும் உனக்கு எதுவும் செய்ய முடியாது அல்லாஹ் நாடினால் தான். யாராலும் எந்த தீங்கும் செய்ய முடியாது அல்லாஹ் நாடினால் தான். அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டத்தை தா தாண்டி எதுவும் நடக்க போறதில்லை. அல்லாஹ் நாடுகின்ற ஒன்றுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஆழமான நம்பிக்கை எல்லா உள்ளங்களிலும் முதலாவதாக பதிய வேண்டும். இரண்டாவதாக சுமைகள் உள்ளங்களை வந்தடைகிற பொழுது மனிதர்களிடத்தில் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் பல்வேறு வகையான சுமைகளை ஏற்படுத்துகிறான். ஏற்படுத்துகிறான் என்றால் அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அது அமைகிறது. ஒரு மனிதன் முழுமையாக அல்லாஹுவை நம்பித்து விசுவாசி நம்பிக்கை கொண்டு விசுவாசித்திருக்கிற பொழுது அவனுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க மாட்டான். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹு தாலா மோமினுக்கு கொடுக்க மாட்டான். ஆனால் நிம்மதியான வாழ்க்கை அவன் முஃமின் எப்ப பெற்றுக்கொள்வான் என்றால், கிடைக்கிற ஒவ்வொரு சோதனைக்குள்ளிருந்தும், கிடைக்கிற ஒவ்வொரு அல்லாஹுடைய அந்த அல்லாஹ் சோதிக்கிற ஒவ்வொரு சோதனைக்குள்ளும் முஃமின் தன்னுடைய பார்வையை சரியாக வைத்துக் கொள்வான். இதை நீங்க இதைத்தான் சரியா புரிந்து கொள்ளணும். நிம்மதி வந்து நிரந்தரமா அல்லாஹ் வந்து எழுதி அப்படி எங்களுக்கு தரப்போறது இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் படைச்சது உங்களை சோதிக்கிறதுக்கு. படைச்சது அல்லாஹ் என்ன செய் எதுக்காக அவனு படைச்சிருக்கிறான்? சோதிக்கிறதுக்கு. அப்ப இந்த உலகத்துல சோதனை என்பது சில பொழுது உள்ளத்துல சுமைகளை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். இப்ப இதுல ரெண்டு வகையாக சோதனைகள் இருக்கும், ரெண்டு வகையாக மனிதர்களுடைய நிலைப்பாடுகள் இருக்கும். இதுல ஒன்று தடுக்கப்பட்டது, ஒன்று தடுக்கப்பட்டது, இன்னும் ஒன்று இபாதத், வணக்கமாக இருக்கும். இப்ப உலகத்துல எங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள், கஷ்டங்கள், சுமைகள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்தால் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஹராமாக இருக்கும், இன்னொன்று இபாதத்தாக இருக்கும். சோதனை வந்தால், பிரச்சனை வந்தால் ஒரு மனிதனுக்கு இயல்பாக கவலை வரும். வருமா வராதா? வரும். இப்ப இந்த கவலை என்பது மனிதனுக்கு உள்ளத்தில் ஏற்படுகின்ற பொழுது ஒரு கட்டத்தில் நீங்க படுற கவலைகள் அது இபாதத்தாக இருக்கும், ஒரு கட்டத்தில் ஹராமாக இருக்கும். அல்லாஹ் Qur'an சொல்றான், வலா தஹினு வலா தஹ்ஸனு வஅன்துமுல் அஅலௌன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் பலவீனப்பட வேண்டாம், நீங்க பலவீனப்பட வேண்டாம், அதே போன்று நீங்க கவலைப்பட வேண்டாம், தளர்ந்து விட வேண்டாம், நீங்க பலவீனமாகி போய்விட வேண்டாம், அதிகமா உங்களை நீங்க பலவீனமாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். அது மாதிரி நீங்க சும்மா வீணா யோசிச்சு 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 நீங்க பலவீனமாகிடக்கூடாது. வலா தஹ்சனு, நீங்க கவலைப்படக்கூடாது. இந்த ரெண்டும் கூடாது மோமினுக்கு. நீங்க அன்துமுல் அலௌன், நீங்கள் உயர்ந்தவர்கள், இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால். இப்ப இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்ல நீங்க கவலைப்படாதீங்க என்று. அப்ப இந்த இடத்தில் என்ன ஒரு மனிதனுக்கு சுமைகள் இருந்து கொண்டே இருக்கும், ஆனால் எந்த விடயத்தில் அவனுடைய அக்கறை கவனம் கூட போய் கவலை வருதோ அந்த கவலையை பொறுத்து அது தடுக்கப்பட்டதாகவும் இபாதத்தாகவும் வரும். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இப்ப பாருங்க, உதாரணமா நீ அல்லாஹ் சொல்றான் கவலை என்பது மூமின்களுக்கு இருக்கக்கூடாது. அப்ப எந்த கவலை இங்கு தடுக்கப்பட்டிருக்கிறது? ஒரு மனிதன் உலக விவகாரங்களில் உலக விவகாரங்களில் அவனுடைய எதிர்காலத்தை நினைச்சு, நாளைக்கு என்ற சம்பாத்தியம், நாளைக்கு நான் எப்படி உழைக்கிறது, இன்றைக்கு இருந்த மாதிரி நான் இருப்பேனா, அல்லது வீணாக ஒரு மனிதன் மனசை பலவீனப்படுத்துகிற மாதிரி ஒரு முஃமின் நினைச்சு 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 வீணா கவலையை உண்டாக்குறது. இப்போ அவர் கவலைப்பட மாட்டார். சும்மா இருக்கிற பொழுது சைத்தான் என்ன செய்வான்டா, ஒரு மூமினை பலவீனப்படுத்துவதற்கு, ஒரு மூமின் பலவீனமாக இருந்தால் அவர் சைத்தானுக்கு பிடிக்கும். பலவீனப்படப்பட ஒரு மூமின் கவலைப்பட்டு அவன் பலவீனமாக ஆகி போக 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 அவன்ட உள்ளம் பலம் குறையும். உள்ளத்தில பலம் குறைஞ்சால் அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்காது. வாழ்க்கையில ஒரு ஈர்ப்பு இருக்காது, வாழணும்னு கூட தோணாது. ஏன் வந்து மௌத்து அவ்வளோ மௌத்தா போனா மௌத்தா போறது அவ்வளோ கஷ்டம்னு தெரிஞ்சும் ஏன் தற்கொலைக்கு போறாங்க? இப்போ நிறைய பேருக்கு உண்மையிலே இப்படியெல்லாம் இருக்குது, மௌத்தா போனால் இப்படி நடக்கும்லாம் எல்லாம் தெரிஞ்சும் கூட சில பொழுது காஃபிர்களோடுங்க முஸ்லீமா இருந்து இப்படி தற்கொலை செஞ்சா பாவம், இது இப்படி நடந்தா அப்படி நட அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்குது எல்லாம் தெரிஞ்சவன் கூட தற்கொலை செய்யறதை நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படி நடக்குது? இந்த உலகத்தை விட இந்த உலகத்தில் அவன் பார்த்து பார்த்து பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு இந்த நோவினையை விட அது பரவாயில்லைன்னு போறதா அது விளங்குதா உங்களுக்கு? இந்த நோவினையை விட இங்கே இருந்து ஒவ்வொரு நாளும் பொதுவாக அவங்களோட வார்த்தை, அந்த வார்த்தை பிழை சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்க, ஒரு நாளும் செத்து செத்து வாழ்றதை விட ஒரே அடியாக போயிடுவோமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது அந்த இந்த நிலைக்கு வாரதுக்கு முன்னால அல்லாஹ் தடை செய்கிறான். வலா தஹ்சனு, நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க முஃமின்களாக இருந்தா, ஈமான் இருந்தா இந்த நிலைக்கு வர மாட்டீங்க. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஈமான் இருந்தா வஅன்துமுல் அலவுன் இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால் நீங்க உயர்ந்தவர்கள். உயர்ந்த இடத்தில் இருக்கிற நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உயர்ந்த இடத்தில் இருக்கிற நீ ஏன் உன்னை தாழ்ந்தவனாக ஆக்க வேண்டும்? உயர்ந்த இடத்தில் இருக்கிற நீ ஏன் உன்னை அழிவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும்? நீ ஏன் உன்னை அழிச்சு கொள்ளணும்? வஅன்துமுல் அலவுன் இன் குன்தும் முஃமினீன். அப்ப எனவே இந்த உலகத்தை நினைச்சு, அதே மாதிரி நாளைக்கு என்ன நடக்கும்னு கற்பனையில வார கவலைகள் நினைச்சு நினைச்சு கவலைப்படுறது, அதை சும்மா வீணா வருந்தி கொள்றது, ஒரு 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 விஷயம் நடக்காத நினைச்சு கவலைப்படுறது, நடந்து முடிஞ்சதை நினைச்சு கவலைப்படுறது, நடக்க இருக்கிறது அது எப்படி நடக்கும்னு தெரியாது, ஆனா எல்லாத்தையுமே எனக்கு எதிராக நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணி கவலைப்படுறது. இப்போ நாளைக்கு இப்படி போனால் அவர் சில நேரம் நம்மளுக்கு அது தரமாட்டார், இவர் அதை அவராக யோசிச்சு கொள்வார், அது தரமாட்டார், அது நடக்காது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த நட அந்த அந்த நேரம் வரைக்கும் ஒரு கவலை. சில பொழுது அது நடந்திருக்கும், இந்த ஒரு நாள் அவரால் மீட்டி எடுக்கலுமா? அந்த அந்த அவர் போன பொழுது அது கிடைச்சிருச்சு. ஆனால் அது வரைக்கும் அவர் ஒரு நாள் கவலைப்பட்டார். அந்த ஒரு நாளை அந்த கவலையில கழிச்சு அவர் மனசை பலவீனப்படுத்தி அந்த ஒரு நாளை அவர் மீட்டி எடுக்கலுமா? எடுக்க இயலாது. அப்ப வீணாக கழித்து விட்டார், தன்னை பலவீனப்படுத்தி கொண்டார். அதிகமான ஹார்ட் அட்டாக், அதே மாதிரி மன அழுத்தம், இதெல்லாம் ஏன் வருது பாருங்க. கடன் எடுத்தவர்கள் கடன் கொடுக்க முடியாமல் வாழ்ந்து கொஞ்ச நாள்ல திடீர்னு மௌத்தா போறதை பார்க்கிறோம்.
இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஆனால் ஒரு காரணி அங்கே இருக்கிறது. என்ன காரணி? வீணான கவலைகள் இருக்குதானே. வீணா சிந்திச்சு வீணா கவலைப்பட்டு பட்டு பட்டு இருக்கும் பொழுது அது உள்ளத்தோட சம்பந்தப்படுறதில்ல, அது உடலும் சம்பந்தப்படும், இதயமும் சம்பந்தப்படும். திடீரென்று நாளடைவில் அவர் அவருக்கு தெரியாத அவர் நினைக்காத புறத்தில் இருந்து நோய்கள் வந்து அவர் தன்னை மாய்த்து கொள்கிற நிலைக்கு அவர் சென்று விடுகிறார். அப்ப எனவே நாம் இங்கு ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அதுதான் ஆரம்பத்திலே சொல்றான், வலா தஹ்சனு, நீங்க கவலைப்பட வேண்டாம். அப்ப நம்ம கவலைப்படுறதுல இதுல என்ன பிரச்சனை இருக்குது? எல்லா மனிதனும் கவலை இருக்குதானே. இந்த கவலை என்பது இயல்பாக வர கவலை இருக்குது. இந்த கவலை என்ன? ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, திடீரென்று ஒரு கவலை வருது, அதுக்கப்புறம் அடுத்த நிமிஷம் நம்ம அதை ரைட் ஓகே இதுதான் நல்ல நாட நடந்துட்டு முடிஞ்சிடுச்சு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றோம், அதை அந்த நம்பிக்கையை எடுக்கிறோம், அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். இப்படி தான் போகணும். ஒரு இந்த இடத்துல நின்று ஒரு கவலை வந்து அந்த கவலையில நின்று யோசிச்சு அப்படியே தொடர்ந்து அதை பத்தி சிந்திச்சு அப்படி எங்களை பலவீனப்படுத்தி கொண்டு காண்ற காண்ற எல்லாரோடையும் எரிச்சல் பட்டு கோபப்பட்டு சம்பந்தமே இல்லாத ஆட்களுக்கு திட்டி சண்டை பிடிச்சி கடைசியில பார்த்தா சின்ன ஒரு விஷயம் நின்று நிதானமாக சிந்திச்சு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஆனால் எங்க ஷைத்தான் என்ன செய்வான்டா, நீங்க சின்ன கவலையில போய் விழும் பொழுது ஷைத்தான் அதை பெருசா காட்டுவான், உங்களை இன்னும் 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 பலவீனப்படுத்துவான், உங்களை பயங்காட்டுவான். அப்ப எனவே அல்லாஹ் சொல்றான், நீங்க கவலைப்படாதீங்க. அப்ப வீணா வந்து நினைச்சு வீணா நினைச்சு வீணா உங்களோட எதிர்காலத்தை நினைச்சு வீணா உங்களோட பிள்ளைகள் எதிர்காலத்தை நினைச்சு நாளைக்கு என்ன நடக்கும், தொழில் என்ன நடக்கும், வியாபாரத்தில் என்ன நடக்கும், கொடுக்கல் வாங்கல என்ன நடக்கும், இப்படி இப்படி வீணா நினைச்சு வார கவலை ஹராம், கூடாது. ஏன்னா அல்லாஹ் உன்னை தடை செஞ்சான்டா Qur'anல, அல்லாஹ் உன்னை Qur'anல தடை செஞ்சான்டா என்ன அர்த்தம்? நீங்க வந்து யா பனி ஆதம் ஹுது ஜீனத்தக்கும் இந்த இந்த குல்லி மஸ்ஜித் வகுலு வஷ்ரபு, அல்லாஹ் சாப்பிட சொல்லான் குடிக்க சொல்லான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்க சாப்பிடுங்க குடிங்க, வீண் விரயம் செய்யாதீங்க. சாப்பிடுங்க குடிங்க, சாப்பிட்றது நாங்கள் சாப்பிட்றோம் குடிக்கிறோம், வலா துஸ்ரிஃபு, நீங்க வீண் விரயம் செய்ய வேண்டாம். வீண் விரயம் செய்ய வேண்டாம்னா அர்த்தம் என்ன? அல்லாஹ் தடை செய்கிறான். வீண் விரயம் செய்யறது ஹராம், கூடாது. வலா துஸ்ரிஃபு. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா வலா தக்ரபு ஜினா, ஜினாவை நெருங்க வேண்டாம், ஜினா செய்ய வேண்டாம்னு அல்லாஹ் சொல்லல, நெருங்க வேண்டாம்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜினாவின் பக்கம் எதெல்லாம் உங்களை தூண்டுமோ அந்த இடத்துக்கு போயிடாதீங்க. கண்ணால பார்க்கறது கண் செய்யற ஜினா, விளங்குதானே? அப்ப எனவே அப்ப ஒரு மனிதனுக்கு அல்ல அந்த இடத்துக்கு போனா அவன் மிச்சம் அதிகமா பலவீனப்படுவான், அதிக அதிகமாக அவன் நொந்து போவான். அதனால அல்லாஹ் போற வழியை தடை செய்யறான். நெருங்காதீங்க, அந்த இடத்துக்கே போகாதீங்க, அந்த சூழ்நிலைக்குள்ள நீங்க மாட்டிக்கொள்ளாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி தான் இங்க நாங்க புரிஞ்சு கொள்ளணும், நீங்க கவலைப்படாதீங்க. ஆரம்பத்தில் அப்படிதான். இப்ப அல்லாஹ் சொல்றான் மதுபானம் குடிக்காதீங்க. இப்ப நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் சிகரெட் குடிச்சா கேன்சர் வந்துருமா?
ஹராம், கூடாது. ஒரு நாள் ரெண்டு நாள் சிகரெட் குடிச்ச கேன்சர் வருமா? வராது. அப்போ ஆரம்பத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்டால் நல்லா தான் இருக்கிறீங்க, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு நல்லா இருக்கிறார். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்தா அவருடைய ஈரலுடைய நிலை ரொம்ப மோசமாயிருக்கும். அவருடைய உடம்பு, அவருடைய உடம்புடைய எல்லா இதுகளையும் பார்த்தா ஏதோ ஒரு நோயில மாட்டிக்கொள்வார். இது போன்றுதான் ஒவ்வொன்றும் ஆரம்பத்தில் கவலையும் தான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு கட்டத்தில் பாவம் செஞ்சுட்டே போறீங்க. பாவம் ஆரம்பத்தில் செய்யும்போது அல்லாஹ் விட்டுருவான், நீங்கள் பாவம் செய் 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 விட்டுருவான். இப்படியே அவருக்கு பாவம் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹ் அருள்களை தருவான். அது அல்லாஹ் சொல்றான் Qur'anல, நீங்க பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் தருவான். அது எப்படி? நன்மை செஞ்சாலும் அல்லாஹ் திறந்து தருவான், பாவம் செஞ்சாலும் தருவான். பலமான சுமாது கிருபிஹி நீ அல்லாஹ் வந்து நாங்க சொன்ன விஷயங்களை அவங்க எடுக்காம மறந்து அல்லாஹ் புறக்கணிச்சு வாழ்ந்த பொழுது நாங்க எல்லாத்தையும் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம். ஃபத்தஹனா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, எல்லாத்தையும் திறந்து கொடுத்தோம். அப்ப பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் சொல்லணும் அவர்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அப்போ எங்களுக்கு நாங்கள் நினைப்போம் என்ன, நாங்கள் பாவம் செய்கிறோம், அல்லாஹ் தந்துக்கிட்டு தான் இருக்கிறாண்டு. அதே மாதிரி தான் நீங்கள் எல்லா விடயங்களும் ஆரம்பத்தில் அது நமக்கு விளங்கவே விளங்காது. எந்த ஒரு விஷயம் ஆரம்பத்தில் விளங்கவே விளங்காது. அப்போ அல்லாஹ் அதான் சொல்கிறான், நீங்கள் கவலைப்படாதீங்க, வலா தஹ்சனு, கவலைப்படாதீங்க. அது எங்கே கொண்டு போய் முடிக்கும் என்றால் உங்களை நீங்கள் அழித்துக் கொள்வீர்கள், உங்களை நீங்கள் பலவீனமானவராக கண்டு உடைய ஈமான்ல குறைவு ஏற்படும், நீங்கள் பலவீனமாயிருவீங்க, இபாதத்தில் குறைபாடு ஏற்படும், நம்பிக்கையில் குறைபாடு ஏற்படும், சமூக உறவுல குறைபாடு ஏற்படும், அடுத்த நண்பர்களோடு நபர்களோடு பழகுற விதத்தில் மோசமான நடவடிக்கைகள் வெளிப்படும், கோபம் வரும், சரியான முறையில் டென்ஷன் வரும், எதுக்கு எடுத்தாலும் கோபம், எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதையுமே அதாவது நெகட்டிவ் எதிர்மறையாக விளங்கிக் கொள்வார். எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதை புரிந்து கொள்ளாமல் நடக்கிற நிலை வரும். இதற்கு முன்னால் வலா தஹ்சனூ, எவ்வளவு சுமைகள் வந்தாலும் நீங்க அதை அளவுக்கு அதிகமாக நீங்க அலட்டி கொள்ள வேண்டாம். அப்ப எனவே வீணான கவலைகள் என்பது இது ஹராம். இன்னும்.